Hi guys, welcome to Anees Pappa kitchen. கூத்தாநல்லூர்லேயே ரொம்ப ஃபேமஸான ஒன்று தான் இந்த ஜாலர் முர்த்தபா. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ணணும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஜாலருக்கு 2 கிலோ மைதா எடுத்திருக்கேன். இப்போ அது கூட சேர்க்குறதுக்கு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி 2 கைப்பிடி சோம்பு சேர்த்து இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது 5 முட்டையை அதில் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயத்தையும் சோம்பை அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை நல்லா வடிகட்டி இது மாதிரி தண்ணியில் கலந்து கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ கலக்கினாலும் கட்டியாக தான் இருக்கும். அதனால் நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்குவேன். அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். இப்போ அந்த ஜாலருக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி வெங்காயத்தை ஸ்லைஸாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு, சின்ன வெங்காயம் இருந்தாலும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கையால் கிளறி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். மைதா மாவை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தவா சூடானதும் இந்த மாதிரி ஜாலர் பாட்டிலால் இந்த மாதிரி ஜாலரை ஊற்றி எடுத்துக்கலாம். நான் 2 கிலோ ஜாலர் செய்கிறனால கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். அதனால் நான் 2 தோசைக்கல் வச்சு இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கிறேன். ஜாலர் வெந்ததும் மேலாப்பில் அந்த ஜாலர் மேலே பேப்பரை வச்சு நெய் தடவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். பாருங்கள், சூப்பராகவே ஜாலர் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போது இதில் உள்ளே வைக்கிறதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் செஞ்சுக்கலாம். இப்போது மஞ்சத்தூளும் உப்பும் கலந்து வச்சுருந்த வெங்காயத்தை ஆயில் இல்லாமல் அப்படியே வச்சு இந்த மாதிரி வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம அந்த சம்சாக்கெலாம் வைப்போம்ல, அந்த ஸ்டேஜுக்கு தான் நம்ம வதக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போது இன்னொரு கடாய் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி இது மூணையும் ஒன்றா சேர்த்து அந்த எண்ணெயோட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி ஊற்றிக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கோங்க பொடியாக கட் பண்ணி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்ட பிறகு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போ மிளகுத்தூள், கரம் மசாலா, இது எல்லாமே உங்கள் காரத்துக்கு ஏற்பவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ 100 கிராம் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி வதக்கி விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது பொடியை நறுக்கி வச்ச சிக்கனை சேர்த்துக்கிறேன்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி சிக்கன் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இதே ஸ்டெப்பில் செஞ்சால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இது. பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து தண்ணிலாம் வற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி இப்போ இது கூட 2 எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்து இதையும் நல்லா ஒன்றோட ஒன்றா நல்லா கலந்துட்டுக்கலாம். இப்போ இது தண்ணியெல்லாம் நல்லா வற்றின பிறகு நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயத்தையும் இது கூட சேர்த்து நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு 10 முட்டையை அடித்து எடுத்துருக்கேன். இப்போ நம்ம செஞ்சு வச்ச அந்த ஜாலரை நான் மூணு ஜாலர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த சிக்கன் கிரேவியை அது உள்ளே வச்சு இதே மாதிரி நல்லா மடக்கி விட்டு ரெண்டு சைடும் முட்டை தடவி மடித்து விட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே இதே மாதிரியே செஞ்சு எடுத்துக்குவோம். இது மாதிரி செஞ்சு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இதை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ தவாவில் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து இப்போ இதை ஒன்று ஒன்றா பொரிச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த முர்த்தபாவை நல்லா ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி விட்டு நல்லா செவந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், முர்த்தபா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்பவே சாஃப்டாகவும் சிக்கன் நல்லா வெந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.